டான் தொலைக்காட்சி பார்வையாளர்கள் விரும்பிகள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். தங்கள் தங்கள் எதிர்பார்ப்புகளை தங்கள் வளங்களை பாவித்து தாமே முயன்று வென்றிட, அதாவது உங்களோட தன்னிறைவு ஆற்றலை பயன்படுத்தி எவ்வாறு மகிழ்ச்சியாகவும் வெற்றிகரமாகவும் வாழ முடியும் என்ற நோக்கிலே வாழ்வில் எளிமையாக வாழத் தெரிந்தவர் பணக்காரர் ஆகின்றார். வாழ்வில் எளிமையாக வாழத் தெரிந்தவர் பணக்காரர் ஆகின்றார். ஆடம்பரமாக வாழத் தெரிந்தவர் கடனாளி ஆகின்றார் என்ற தலைப்பில் நாம் வாழுகின்ற ஒழுக்க நெறியில்தான் ஏழை, பணக்காரர், கடனாளி என்ற நிலை வரும் என விளக்க விரும்புகிறேன். இப்போ நீங்கள் எதிர்பார்க்கும் போல நானோ நீங்களோ உடனடியாக பணக்காரராக முடியாது. நீங்கள் பணக்காரர் ஆகணுமென்றால் சேமிப்பில் தங்கியிருக்கு. சேமிப்பு எப்போ வரும்? எமக்கு உழைக்க வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்கணும், எல்லாத்தையும் மீறி கொஞ்சம் கையில் இருந்தால் அதை உண்டியலுக்கு போட்டேன்னா பேங்கில் போட்டேன்னு வச்சிருக்க வேண்டும். அவ்வாறு வாழ தெரிந்தவர் சேமிக்கிறார். சேமிக்க வேணுமென்றதுக்காக ஆசைகளையோ விருப்பங்களையோ அடையாமல் இருப்பது தவறு. அது மன மகிழ்ச்சியை தரா. சேமிக்க வேணுமென்றால் மேலதிக உழைப்பை நாடுங்கள். அவ்வாறு எளிமை என்ற முதல் என்ன? ஆடை குறைப்பண்டா? இல்லை. சாப்பாடு குறைப்பா? இல்லை. அல்லது 4 பேர் 10 பேரோட கூடி சேர்ந்து கூட்டு சாப்பாடு, அந்த ஒரு பெரிய பாத்திரத்துக்கு சோறு போட்டு குழைச்சி எல்லாரும் கையில இருந்து பங்கிட்டு சாப்பிட்றது அப்படியா? எளிமை என்பது இயல்பு நிலையில இருக்கக்கூடிய எல்லாத்தையும் பயன்படுத்தி வாழ தெரிந்திருக்கும். அதற்கு எங்களால் உடல் வலி இருக்கிற வரையும் உழைக்க தெரிஞ்சிருக்கும். எங்களால் திறமை புலமை இருக்க வேண்டாம், அதை பாவிச்சு வருவாய் ஈட்ட தெரிஞ்சிருக்கும். எமது வளங்களை பாவித்து நாங்களே மகிழ்ச்சி அடையக்கூடிய எல்லாவற்றையும் மகிழ்ச்சியாக வாழ தெரிஞ்சிருக்கோம். அவற்றுக்குள்ளதான் எளிமை இருக்கு. அதுக்கு எங்களை நாங்கள் குறைச்சி வாழணுமோ, எங்களை நாங்கள் குறைச்சி மதிப்பிடணுமோ, அது எளிமையா இல்லை. எல்லாரும் 5000 ரூபா சீலை கொடுக்குறான், எந்த மனுஷன் மட்டும் 500 ரூபா சீலை கொடுக்கணும்ன்ற விதி இல்லை. 5000 பரம்பரையும் சேர்த்து வச்சுட்டு 5000 ரூபா சீலை கொடுக்கலாம். ஆவி நான் எல்லாரும் பட்டு வேட்டி கொடுக்குறேன், நான் நூல் வேட்டி கொடுக்குறேன், அப்படி கவலை இல்லை. பட்டு வேட்டிக்குரிய காசை நான் கொஞ்சம் சேமிச்சு வச்சுட்டு பண்ணலாம். ஆவி இந்த எதிர்பார்ப்புகள் எண்ணங்கள் சீர்குலையாத வகையில இயல்பு நிலையில நாங்கள் உழைத்து தேடி சம்பாதிச்சு பேணி வாழ பழகுவது எளிமை.
ஆனால் கையில இல்லாததை வச்சுக்கொண்டு ஆசைப்படுவது தவறு. கையில இல்லாததை வச்சுக்கொண்டு அடைய வேணும் என்று முயற்சிப்பது தவறு. ஆக இந்த ஆடம்பரங்கள் என்பன இதைத்தான் வழிகாட்டுகின்றன. அதாவது நிதி கம்பெனிகள் என்ன செய்யணும், உங்களுக்கு ஆசை ஊட்டணும். 50,000 சம்பளம் எடுக்க 5,000 ரூபா படி லீசிங் போட்டுட்டு கார் எடுத்துடு, 1 லட்சம் ரூபா சம்பளம் எடுக்க 10,000 ரூபா லீசிங் போட்டுட்டு கார் எடுத்துவிடுவோம். நல்லா ஆசை ஊட்டுவாங்க. நகைக்கடைக்காரன் வந்து உங்களுக்கு ஆசை ஊட்டுவாங்க, அப்படியே 1 லட்சம் ரூபா சம்பளம் எடுக்க மனுஷன் பெரிய 10 பவுண்ட சங்கிலி போடலாம் தானே, மாதம் எங்களுக்கு 10,000 ரூபா கட்டின காலம் தானே. ஆசை ஊட்டுறதுக்கு எல்லாரும் வருவாங்க. ஆனால் கையை விரிக்கிறது நாங்கள் தான் சிந்திக்கவும். அது ஆடம்பரம் என்பது தேவை. அது எமது சேமிப்பிலும் எம்மை சூழ உள்ள வளங்களையும் நாங்கள் தேடி வச்சிருக்கிற வளங்களையும் தான் அதை அனுபவிக்க வேண்டும். எங்களுக்கு அப்பாற்பட்ட சக்தியாக லீசிங் அல்ல கடன் அல்ல வாடகை கொள்வன ஏதாவது வச்சுக்கொண்டு ஆடம்பரமாக அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஆசைப்பட்டோம் என்றால் கடனாளியாகத்தான் முடியும். அதான் சொல்லுவாங்க, உழைச்சி சேமிச்சு வச்சுட்டு சாமான வேண்டினால் அது சொத்து, சாமான வேண்டி வச்சுட்டு உழைச்சி கட்டுறதா இருந்தால் அது கடன். ஆகவே உங்களோட மகிழ்ச்சி எளிமையாக இருந்தால் பணக்காரராகணும். ஏன்னா காசு மிஞ்சி கொண்டே இருக்கும். ஆடம்பரமாக இருந்தால் கையில் ஒன்றுமில்லாமல் கடனாளியாகி கடை பிச்சைக்காரனாக வேண்டிய நிலை வரும். இந்த முடிவெடுத்தலில் சரியாக சிந்தித்து முடிவெடுத்து மகிழ்ச்சிகரமாக பணக்காரராக வாழ, எளிமையாக வாழ வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.